அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு கட்டுரையை பற்றி பார்க்கலாமா? இன்னைக்கு நான் பேசுறதுக்காக தேர்ந்தெடுத்த கட்டுரை பல்லுயிர் காக்கும் உறுப்பு தானம், Ku Ganeshan அவர்கள் எழுதிய கட்டுரை இது. நம்ம நாட்டில் ஒரு வருஷத்துக்கு மாற்று உறுப்புகள் கிடைக்காமல் இறந்து போவர்களின் எண்ணிக்கை என்ன அப்படின்றது தெரியுமா? ஐந்து லட்சம் பேர் அப்படிங்கிறது சமீபத்திய ஆய்வு. ஒரு வருஷத்துல கல்லீரல் கிடைக்காம இறந்து போறவங்க ரெண்டு லட்சம் பேர், இதயம் கிடைக்காமல் இறந்து போவர்கள் ஐம்பதாயிரம் பேர். இது தவிர உடு உடல் உறுப்புகள் வந்து முழு செயற்பாட்டில் இல்லாமல் போராடிக்கிட்டு இருக்கிறவங்க ஏராளமான ம மக்கள் இருக்கிறாங்க. கார்னியான்றது கிடைக்காம பத்து லட்சம் பேருக்கு கண் பார்வை இல்லாமல் அவங்க போராடிட்டு இருக்கிறாங்க. வருடத்துக்கு ஐந்து லட்சம் பேருக்கு மாற்று சிறுநீரகம் தேவைப்படுகிறது. ஆனால் கிடைப்பது என்னமோ ஐயாயிரம் பேருக்கு தான். கல்லீரல் ஐநூறு பேருக்கு கூட கிடைப்பதில்லை அப்படின்னு ஒரு புள்ளி விவரத்தோட இந்த கட்டுரை தொடங்குது. இதை படிக்கும்போதே ஒரு அச்சம் ஏற்படுது நமக்கு, இத்தனை பேருக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்கா நம்ம நாட்டில் அப்படின்னு. இந்த உடல் உறுப்பின் தானத்தோடைய அவசியத்தை உணர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு ஒரு தனி சட்டத்தை மத்திய அரசு இயற்றிடுச்சு, இது பண்ணலாம் அப்படின்னு. ஆனாலுமே நம்ம மக்களுக்கு போதிய விழிப்புணர்வு கிடையாது. உடல் உறுப்பு தானம், உடல் உறுப்பு தானம்னா என்ன, உடல் தானம்னா என்ன அப்படின்ற போதிய விழிப்புணர்வு நமக்கு கிடையாது. ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதி ஒரு ஒரு விஷயம் நடந்தது சென்னையில். ஒரு டாக்டர் தம்பதியருடைய பையன் வந்து விபத்தில் மூளைச்சாவு அடைந்துட்டார். அவங்க பேர் அசோகன் புஷ்பாஞ்சலின்னு டாக்டர், அவங்க பையன் ஹிதேந்திரன். அப்போ அந்த தம்பதி என்ன செஞ்சாங்கன்னா, தன் பையனுடைய உடல் உறுப்புகள் எல்லாத்தையும் தானம் கொடுத்தாங்க. அது மிகப்பெரிய வருத்தத்தையும் நெகிழ்ச்சியாகவும் ஆச்சு. ரொம்ப வருத்தப்பட்டாங்க தமிழ்நாட்டு மக்கள். அதன் நினைவாகவே ஒவ்வொரு ஆண்டும் தமிழ்நாட்டில் செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதியை உடல் உறுப்பு தினமாக நம்ம கொண்டாடி வருகிறோம். இப்போ ஒரு தனியார் செய்தி நிறுவனம் இந்த உடல் உறுப்பு தானம் இதை பற்றி என்ன அப்படின்னு மக்கள்கிட்ட ஒரு ஒரு விழிப்புணர்வுக்காக கேள்விகளை கேட்டிருக்கிறாங்க. அதில் சில விஷயங்களை அவங்க கவனிச்சிருக்கிறாங்க. முதலாவதாக, நிறைய பேருக்கு உடல் தானத்தையும் உறுப்பு தானத்தையும் என்னன்ற வேறுபாடு தெரியாமல் குழப்பிக் கொள்கின்றனர். உடல் தானம் என்ன, உறுப்பு தானம்ங்கிறது என்ன அப்படின்றத குழப்பிக்கிறாங்க. ரெண்டாவது, கண் மற்றும் சிறுநீரகத்தை தானமாக தரலாம் என்பது மட்டும்தான் பலருக்கு தெரிஞ்சிருக்கிறது. தானம்ன்றதே ரெண்டே ரெண்டு விஷயத்தான் பண்ணும், கண்ணையும் சிறுநீரகம், மற்ற எதுவும் தெரியலை மக்களுக்கு. இதை படித்து முடிக்கிற வரைக்கும் எனக்கும் இவ்வளோ விஷயங்கள் இருக்குன்றது தெரியாது. உடலின் பல உறுப்புகளை தர முடியும் அப்படிங்கிறது நமக்கு தெரியலை. மூன்றாவது, உறுப்பு தானத்தை யார் எங்கு எப்படி செய்வது அப்படிங்கிறது முக்காவாசி பேருக்கு தெரியலை. அது செய்யணும்னு நினைச்சாலும் அதை எப்படி செய்யணும் அப்படின்றது தெரியலை. சரி, எது உறுப்பு தானம்?
ஒருவர் இயற்கையாக இறந்த பிறகு அவரது முழு உடலையும் மருத்துவ மாணவர்களின் ப அவங்க ப பரிசோதனை பண்ணுறதுக்கு, அவங்களுடைய படிப்புக்கு, ஆய்வுக்காக கொடுப்பது உடல் தானம். இறந்த பிறகு என் உடலை நீங்கள் இதை வச்சு ப அதில் நீங்கள் கற்றுக்கிறதுக்கு என்ன வேணாலும் பண்ணிக்கலாம்னு கொடுக்குறது உடல் தானம். அப்போ அதுலேருந்து கண்ணை மட்டும் எடுத்து ஆறு மணி நேரத்துக்கு உள்ள மற்றவர்களுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். அந்த கண்ணை மட்டும் எடுத்துருவாங்க உடல் தானம் கொடுக்குறப்ப. மாறாக மூளைச்சாவு அடைந்து ஏற்பட்டவரின் உடலிலிருந்து உறுப்புகளை எடுத்து மற்றவர்களுக்கு பயன்படுத்துவது உறுப்பு தானம். இதுதான் இதுக்குள்ள வேறுபாடு. இதயம், கண், சிறுநீரகம், நுரையீரல், கல்லீரல், கணையம், குடல், தோல், எலும்பு, இதய வால்வு, இரத்த குழாய் என ஒருவரே பல உறுப்புகளை தானமாக தரலாம். ஒருவர் செய்யும் உடல் தானத்தால் உறுப்பு தானத்தால் உறுப்பு தானம் உறுப்பு தானத்தால் ஒரே நேரத்தில் பதினாலு பேர் ப பலனடைகின்றனர். உயிரோடு இருக்கும்போதே சில விஷயங்கள் நம்ம தானமாக கொடுக்கலாம். சிறுநீரகம், எலும்பு மற்றும் கல்லீரலின் ஒரு பகுதியை உயிரோடு இருக்கும்போதே தானமாக தரலாம். இதன் விவரங்களுக்கு கூகுளில் நம்ம வெப்சைட்டில் தேடி பார்க்கலாம். organ good donor dot gov அப்படின்னு ஒரு இணையதளம் இருக்குது, அதில் பார்த்தா தெரியும். உறுப்பு தானத்தில் முக முறைகேடுகளை தடுக்கணும் இல்லையா? இப்போ ஒரு சினிமாலாம் வந்தது, நிறைய விஷயங்கள் இதை பற்றி பேசுகிறாங்க. அதுவே ஒரு பெரிய அச்சமாக இருக்குது. இந்த மாதிரி எழுதி வச்சாலே நம்மளுக்கு எதோ ஆயிருமோ அப்படின்ற அச்சம் மக்கள்கிட்ட இருக்குது. அப்போது இந்த முறைகேடுகளை தவிர்க்கவும் இடைத்தரகர்களுக்கு இடம் தராமல் இருக்கவும் தமிழ்நாடு அரசின் உறுப்பு தான திட்டம் ரெண்டாயிரத்தி எட்டுல தொடங்கியிருக்காங்க. இந்த திட்டத்தின் கீழே அறுபது மரு அறுபதுக்கும் மேற்பட்ட மருத்துவமனைகள் இந்த திட்டத்தில் இணைஞ்சிருக்கிறாங்க. இந்த மருத்துவமனையில் யாருக்காவது மூளைச்சாவு ஏற்பட்டால் உடனே அவங்க உறுப்பு தான ஒருங்கிணைப்பு குழுவுக்கு தெரிவிப்பாங்க. இக்குழுவில் இருக்கிறவங்க அரசு மருத்துவ அந்த மருத்துவமனைக்கு சென்று மூளைச்சாவு ஏற்பட்டவருடைய உறவினர்கள்ட்ட பேசி அவங்க உறுப்புகளை தானமாக பெற்று அதுக்கு உறுதிமொழி கடிதம்லாம் கொடுத்து பெற்றுக்கொள்வார்கள். அப்புறம் உடல் உறுப்பு தேவைப்படும் நோயாளிகள் மருத்துவமனை மூலமாக ஏற்கனவே ஆயிரம் ரூபாய் பணம் கட்டி பதிவு செஞ்சிருப்பாங்க. அந்த பதிவு செய்து காத்திருப்பவர்களுக்கு முன்பதிவு அடிப்படையில் உடல் உறுப்புகள் வழங்கப்படும். பொதுவாக இதயத்தை ரெண்டு மணி நேரத்திலிருந்து நாலு மணி நேரத்துக்குள்ளும், கல்லீரலை எட்டு மணி நேரத்துக்குள்ளும் பொருத்திவிட வேண்டும். சிறுநீரகம் மட்டும் கரெக்டாக பக்குவமாக பாதுகாப்பு பண்ணி வச்சிருந்தா பன்னெண்டு மணி நேரம் வரைக்கும் சிறுநீரகம் தாங்கும். உறுப்புகளை எடுப்பதை விட அதை மிகவும் சரியாக பக்குவப்படுத்தி சரியாக பொருத்துவதில் தான் அதனுடைய அதனுடைய செயல்பாடே இருக்குது. அதுதான் ரொம்ப முக்கியம் அப்படின்றாங்க. இப்போ இந்த உறுப்பு தானம் செய்யறதுக்கு என்னென்ன முறைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. உறுப்பு தான அட்டை. உறுப்பு தானம் செய்ய வடை வயது தடை இல்லை. எய்ட்ஸு, ஹெபடைட்டிஸ் பிசி நோயாளிகள் உறுப்பு தானம் செய்ய முடியாது, கூடாது. உறுப்பு தானம் செய்ய விரும்புகிறவங்க டோனார் கார்டு அப்படின்ற அடையாள அட்டையை தமிழ்நாடு அரசு அதுக்குன்னே ஒரு இணையதளம் வச்சிருக்கு, T N O S dot O R G. அதில் போய் பதிவு செஞ்சு தரவிறக்கம் செஞ்சு வச்சுக்கலாம். இந்த அட்டையில் ரத்த வகை, அவங்க பேர், மற்ற விவரங்கள், என்னென்ன உறுப்பு தானம் செய்ய விரும்ப எல்லாமே குறிப்பிட்டு கொடுப்பாங்க. ஒரு ஒரு உறுப்பு தானம் செய்ய விரும்புறதை முதல் வீட்டில் சொல்லிடணும். ஏன்னா நாளைக்கு ஏதோ ஒன்று ஆச்சுன்னா இந்த உறுப்பு தானம் பெற வேண்டி வருபவர்களுக்கு உங்களுடைய உறவினர்கள் அதற்கு வழிவிட வேண்டும், சம்மதம் தெரிவிக்கணும் இல்லையா? அதுக்காக முதல்ல வீட்டில் உறவினர்கள்ட்ட சொல்லிடுறது முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக இதில் என்னென்ன தடைகள் இருக்குது அப்படின்னா, உலக அளவில் உறுப்பு தானத்தில் முதலிடம் பெற்ற செய்கிற நாடு ஸ்பெயின் நாடு. அதான் உலகத்திலே முதலிடத்தில் இருக்குது உறுப்பு தானத்தில். அந்த நாட்டில் ஒரு லட்சம் பேரில் நானூறு பேரும், நம்ம நாடு இந்தியாவில் ஒரு லட்சம் பேரில் எட்டு பேர் மட்டுமே உறுப்பு தானம் செய்ய தயாராக உள்ளனர். அந்த வகையில் தமிழ்நாடை பார்க்கும்போது ஒரு லட்சம் பேரில் பதிமூணு பேர் உறுப்பு தானம் செய்ய தயாராக இருக்கின்றனர். இப்போ இதுக்கு என்ன காரணம்னா, நம்ம இதுக்கு தடைகளாக பார்க்குறது, முக்கிய தடையாக பார்க்குறது நம்மகிட்ட இருக்கிற ஆண்டாண்டு காலமாக இருக்கிற சில மூட நம்பிக்கைகள், அதற்கடுத்து ஒரு அச்சம், நம்ம இந்த மாதிரி உறுப்பு தானம் எழுதி கொடுத்துட்டாலே நம்மளுக்கு ஏதாவது ஆயிருமோ, ஏதாவது பண்ணி எடுத்துருவாங்களோ அப்படின்ற ஒரு அச்சம் இருக்குது. இதை ரெண்டையும் நம்ம கடந்து வர வேண்டியது காலத்தின் கட்டாயம். இப்போ என்ன செய்ய வேண்டும்? அப்போ இது செய்யறதுக்கு என்ன செய்யணும்னா, சில விஷயங்கள் அரசும் நமக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். தனியார் மருத்துவமனைகளோடு ஒப்பிடும்போது ஐந்து விழுக்காடு கூட அரசு மருத்துவமனைகளில் இந்த உறுப்பு மாற்று சிகிச்சைகள் நடப்பதில்லை அப்படின்னு கட்டுரையாளர் தெரிவிக்கிறாரு. ஏன்னா தனியார் மருத்துவமனையில் தான் அதுக்கு ஆதிக்கம் அதிகம் செலுத்து. உறுப்பை பெறும்போது எந்த செலவும் இல்லை, ஆனால் அதை சிகிச்சை கொடுத்து அவங்களுக்கு நோயாளிகளுக்கு வைக்கும்போது அந்த சிகிச்சை செலவுகள் ரொம்ப அதிகமாக அவங்க போடுறதா கட்டுரையில் குறிப்பிடுறாங்க. இது வந்து அரசு மருத்துவமனையில் சிகிச்சை சிகிச்சை பெறும் ஏழை நோயாளிகளுக்கு கட்டுப்படியும் ஆகாது, அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பும் ரொம்ப குறைவு இவ்வளோ விலையாக இருக்கிறதுனால அப்படின்றதையும் குறிப்பிடுறாங்க. உறுப்பு தான அறுவை சிகிச்சை சென்னை ராஜீவ்காந்தி மருத்துவமனை, ஸ்டான்லி மருத்துவமனையில் மட்டுமே செய்யப்படுகிறது. நாட்டில் உள்ள எல்லா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலும் உறுப்பு மாற்று சிகிச்சைக்கு தேவைப்படும் எல்லா வசதிகளையும் அரசு ஏற்படுத்தி தர வேண்டியது கடமை அப்படிங்கிறாங்க. சரி, இதுக்கு அடுத்து என்ன செய்யணும்னா, உறுப்பு தானம் அப்படின்றத விஷயத்த பள்ளி கல்லூரிகளில் போய் சமூகத்தின் எல்லா மூலை முடுக்குகளிலும் போய் அரசு எடுத்து சொல்ல வேண்டும். சமூக வலைத்தளங்களை இதற்கு முக்கியமான கருவியாக பயன்படுத்தலாம். இப்போ மேலை நாட்டிலெல்லாம் பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்கள் ஓட்டுநர் உரிமம் வாங்க போகும்போதே அதில் ஒரு கேள்வி கேட்குறாங்க, உனக்கு உறுப்பு தானம் கொடுக்க விருப்பம் இருக்கா அப்படின்னு. அவங்க அப்பயே தன்னுடைய விருப்பத்தை வெளிப்படுத்தி கொள்ளலாம். அந்த மாதிரி நடைமுறைகளை நம்ம ஊர்லேயும் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தமிழ்நாட்டில் இறந்து போனவர்கள், குறிப்பாக மூளைச்சாவு அடைந்தவர்களுக்கு உடல் உறுப்பு தானம் செய்கின்ற வகையில் அவரது உறவினர்கள்லாம் இருக்காங்களா, அவங்க அனுமதிக்கும் பட்சத்தில் அந்த உடல் தானம் செஞ்சவருக்கு தமிழ்நாடு அரசு அரசு மரியாதை செலுத்துகிறது அப்படின்னு இந்த கட்டுரையில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதுவும் எனக்கு புதிய தகவல் தான். அப்படி மூளைச்சாவு அடைந்து அந்த உறுப்பு தானம் செஞ்சுட்டாங்க அப்படின்னா அந்த நபருடைய இறுதிச் சடங்குல அரசு மரியாதை செய்யப்படுகிறன்றது புதிய தகவலாக இருக்குது. இறுதியாக சில விஷயங்களை கட்டுரையாளர் குறிப்பிட்டிருக்கிறாரு, நான் அப்படியே வாசிக்கிறேன். இறந்த பிறகு என்னென்ன உறுப்புகளை தானம் செய்யலாம்? இரண்டு சிறுநீரகங்கள், கல்லீரல், இரண்டு நுரையீரல்கள், இதயம், கணையம், குடல்கள், கைகள் மற்றும் முகம், இதெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் கண்களை சொல்லலை, கண்களும் இறந்த பிறகு கொடுக்கலாம்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும்.
உயிருடன் இருக்கும்போதே என்னென்ன உறுப்புகளை தானம் செய்யலாம் அப்படின்றப்ப, ஒரு சிறுநீரகம், ஒரு நுரையீரல், கல்லீரலின் ஒரு பகுதி, கணையத்தின் ஒரு பகுதி, குடலின் ஒரு பகுதி, இதை வந்து உயிரோடு இருக்கும்போதே கொடுக்கலாம். இப்போ இதெல்லாம் வாங்கி வைக்கிற திசு வங்கிகளில் என்னென்னத்தை சேமித்து வைக்க முடியும், டிஷ்யூ பேங்க்ஸ் கார்னியா, நடு காது, தோல், இதய வாழ்வுகள், எலும்புகள், நரம்புகள், குருத்தெலும்புகள், தசை நாண்கள், தசை நார்கள், இது எல்லாத்தையும் டிஷ்யூ பேங்க்ல சேமித்து வைக்க முடியும் அப்படின்னு கட்டுரையாளர் குறிப்பிட்டிருக்கிறாரு. மொத்தத்தில் அந்த பல்லுயிர் காக்கும் உறுப்பு தானம் அப்படின்றத பற்றி நமக்கு போதுமான விழிப்புணர்வு இல்லை. இந்த கட்டுரையில் குறிப்பிட்டது போலயே உறுப்பு தானம் அப்படின்னாலே நமக்கு தெரிஞ்சது கண்ணு கொடுக்கலாம், சிறுநீரகம் கொடுக்கலாம் அப்படின்றது தான் தெரியும். உயிரோடு இருக்கும்போது சிறுநீரகத்தை கொடுக்கலாம், இறந்த பிறகு கண்ணு கொடுக்கலான்ற அளவுக்கு தெரியும். ஆனால் இதில் நிறைய தகவல்கள் நிறைய தகவல்கள் மட்டும் இல்லாது எப்படி விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும், எந்தெந்த முறைகளில் இதை செய்ய முடியும் அப்படின்னு போதுமான அளவு விளக்கங்களோடு சொல்லியிருக்கிறாங்க. இன்று இந்த கட்டுரை உங்களோடு வாசித்ததில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.